துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அரசு பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலை நடத்துவதற்காக தேர்தல் திருத்தம் சார் என்ற வகையில் தேர்தல் படிவங்களை வழங்கி அதை பூர்த்தி செய்யக்கூடிய பணியினை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பணியினை வருவாய்த்துறையில் உள்ளவர்களும் அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களும் பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய அமைச்சு பணியாளர்களும் இதிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த பணியில் சுமார் 43,000 வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சுமார் 7 கோடிக்கும் மேல் இருக்கின்ற தேர்தலில் வாக்களிக்க உரிமை பெற்றவர்களுக்கு பாரங்களை 94% வழங்கி அதனை மக்கள் பூர்த்தி செய்து திரும்ப அலுவலரிடம் அளித்து அதனை கணனி மயமாக்கும் பணியினை வருவாய்த்துறை அலுவலர்கள் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் அவர்களுக்கு ஏற்கனவே பல திட்ட பணிகள் இருக்கிறது, பல்வேறு பணி சுமைகள் இருக்கிறது. பணியிடங்கள் முழுமையாக ஆட்கள் நிரப்பப்படாமல் காலியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவசர அவசரமாக இந்த பணியினை முடிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன்பால் தங்களுடைய பணி சுமையை அவர்கள் தெரிவிப்பதற்காக அவர்கள் இந்த பணியை மேற்கொள்வதற்கு தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து இந்த தேர்தல் நடைபெறுகின்ற அனைத்து மாநிலங்களிலும் இந்த திருத்த நடைமுறைகளை பயன்படுத்துவதற்கு போதிய உண்டான பணியாளர்களை முதலிலே நியமனம் செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கேற்ற வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்களுக்கென பாதுகாப்பு உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு அரசியல் கட்சியினர் மூலமாக அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதில் மேற்கண்ட பணியில் ஈடுபடுகிற பணியாளர்கள் அச்சம் கொண்டுள்ளார்கள்.
எனவே தமிழக அரசு முழு முனைப்புடன் இந்த பணியினை முடிப்பதற்கு உண்டான அனைத்து பணியாளர்களும் தேவைக்கேற்ப நீங்கள் வழங்க வேண்டும். வழங்கினால் மட்டுமே புதியதாக சேரக்கூடிய வாக்காளர்கள், மேலும் அந்த பாரத்தை பூர்த்தி செய்ய முடியாத படிக்காத மக்கள்கள், அவர்களுக்கு உதவி கரம் நீட்டுவதற்காக அதற்கென அலுவலர்கள் இப்படி நியமனம் செய்து அரசு கொடுத்திருக்கின்ற அந்த காலக்கெடுவிற்குள் அதனை சிறப்பாக முடித்து கொடுக்க அரசு ஒத்துழைக்க வேண்டுமாய் இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுபோல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு ஒரு நாள் போராட்டம் அறிவித்து அதனை தமிழகம் முழுவதும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே நோ ஒர்க் நோ பே என அரசு ஆணையிட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் அனைத்து பணியாளர்களும் அறிந்திருக்கிறார்கள். ஆனாலும் அனைத்து தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகையின் வாயிலாக தலைமைச் செயலாளர் அவர்கள் பணியாளருக்கு எச்சரிக்கை என்ற அறிவிப்பின் மூலமாக பயமுறுத்துவது எந்த வகையில் நியாயம் என பங்கேற்ற பணியாளர்கள் கேட்கிறார்கள். எனவே தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற பணியாளர்களை ஒடுக்குவது, அவர்களை எச்சரிக்கையின் மூலமாக மிரட்டுவது போன்ற காரியங்களை விட்டுவிட்டு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு மார்ச் மாதத்தில் வரும் என அனைவரும் எதிர்பார்க்கின்ற இந்த சூழலில் அனைத்து சங்க தலைவர்களையும் அழைத்து அவர்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கைகளை கேட்டறிந்து முதலாவதாக முதன்மையாக இருக்கின்ற அனைத்து பணியாளரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிலே இருக்கின்ற கோரிக்கை, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை தான் இன்றைக்கு முதன்மையாக இருக்கிறது.
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி 303இல் அளிக்கப்பட்டது போல ஆட்சிக்கு வந்தவுடன் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னீர்கள். ஆனால் 4.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இனியும் இந்த அரசு நமக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா என்ற அச்சத்தில்தான் போராட்டம் என்ற சூழலுக்கு அரசு தள்ளி இருக்கிறது. பல்வேறு மிகப்பெரிய சங்கங்களெல்லாம் இன்றைக்கு அமைதியாக இருக்கின்ற சூழல். எப்படியும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்குண்டான அரசாணையை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை வீண் போகாமல் போராடுபவர்களை ஒடுக்காமல் அழைத்து பேசி விரைவாக தேர்தலுக்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்க வேண்டும். மேலும் அதுபோல அலுவலக உதவியாளர்கள் தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற சூழலை கருத்தில் கொண்டு அந்த சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அதிலே தீர்ப்பு பெற்று அதனை நடைமுறைப்படுத்தச் சொல்லி மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவர்களின் மூலமாக அனைத்து அரசு செயலாளர் அவர்களுக்கும் இந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அவர்கள் கடிதம் கொடுத்திருந்தும் கூட அரசு அளவிலே தலைமைச் செயலகத்தில் அவர்கள் HOD, அதாவது ஹெட் ஆஃப் the department, ஒவ்வொரு துறை தலைவர் அவர்களுக்கும் இந்த நீதிமன்ற தீர்ப்பினை அடிப்படையாக கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை இன்னும் அனுப்பாமல் காலதாமதம் செய்வதால் தீர்ப்பு கிடைத்தும் காலி பணியிடங்களாகவே இருக்கின்ற சூழல் இருக்கிறது என்பதை அனைத்து துறையிலும் உள்ள குறைந்த அளவில் பணியாற்றுகின்ற அலுவலக உதவியாளர்கள் புலம்பலை கேட்க முடிகிறது. எனவே இதிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு காலியாக இருக்கின்ற அனைத்து அலுவலக உதவியாளர் பணியிடங்களையும் தீர்ப்பிலே சொல்லியது போல 12 அமைச்சு பணியாளருக்கு ஒரு அலுவலக உதவியாளர் என்ற நிலையில் பூர்த்தி செய்ய வேண்டும் என இந்த செய்தியின் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாழ்ந்து போனால் ஒவ்வொரு பணியாளருக்கும் இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டே போகக்கூடிய சூழல் இருக்கிறது. வருகிறது தேர்தல். தேர்தலுக்கு முன்பாக கொடுத்து விடுவார்களா மாட்டார்களா என்ற இரண்டு கட்ட நிலையிலே அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள். அந்த கவலையை நீக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கும் மாண்பு தமிழக முதல்வருக்கும் உண்டு என்பதை இந்த செய்தியின் மூலமாக எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே சட்டமன்ற தேர்தலுக்கு நடைமுறைப்படுத்துகின்ற தேர்தல் திருத்த நடைமுறைகளுக்கேற்ற பணியாளர்களையும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு ஏற்றவாறு தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைத்திருக்கின்ற சங்கங்களை அழைத்து பேசி நல்லதொரு தீர்வு காண வேண்டுமாய் இந்த செய்தியின் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம்.